கழுகு உதாரணமாக சொல்றாரு. கழுகு என்ன பண்ணுன்னா, வயசாயிடுச்சுன்னா அதால் முடியலன்னா ஸ்ட்ரைட்டாக மலைக்கு அப்புறம் ஒரு எங்காவது ஒரு இடத்துக்கு போயிடுமா. நீ டிஸ்கவரி சேனலில் கூட போட்டிருப்பாங்க, நீ கழுகுன்னு தேடி பாருங்க, ஏ ஈகிள் வெயிட்டிங் டைம்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் வரும். இந்த ரெக்கையெல்லாம் அது ரெக்கையை அதுவே பிடுங்கி போட்டுரும், அது நகத்தை அதே உடச்சிரும், அது அழகு அதுவே உடச்சிரும். அந்த கழுகு அந்த வெயிட்டிங் டைமில் பார்த்தா மொக்கையாக மொன்னையாக இருக்கும். அல்ல இல்லையா சொல்லுங்களேன். அந்த மொக்கையாக இருக்கிற அந்த கழுகு என்ன கொஞ்ச நாளில் கழித்து பார்த்தா அதுக்கு புது நகை வளரும், புது ரெக்கை வளரும், புது அழகு வரும். அப்போ இருந்த பலத்தோட ரெண்டு மடங்காக வருமா. அதுக்கு தான் கழுகு சொல்றாரு. கர்த்தருக்கு காத்திருங்கள் வாசிக்கலாமா? அந்த புது பலன் அடைந்து ஆ
கர்த்தருக்குக் காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து கழுகுகளைப்போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
ஆ ஆ கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்பார். அல்ல சொல்லுங்களேன். அதுதான் கழுகோட இயல்பு. அங்கேருந்து பார்க்கும் பாம்பை இங்கே தூக்கும். அல்லேலூயா. காக்கா வந்து